ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் தாஜா. நான் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருகோணமலையில் காணப்படுகின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமான கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். இவ என்னடா அடிக்கடி கண் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையே போய் பார்க்குற அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா வேறு என்ன பண்ணுறது? திருகோணமலை என்றாலே வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் தான் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் இப்போ நான் பார்க்குற இந்த இடத்துக்கும் இலங்கை மன்னனாகிய ராவணேஸ்வரருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதாவது ராவணேஸ்வரர் தன்னுடைய தாய்க்கு தாய் இறந்த பின்பு தனது அதுக்குரிய இறுதி கடன்களை இறுதி கிரிகைகளை செய்த இடம்தான் இந்த கன்னியா வெந்நீரூற்று. அதற்கு வந்து அந்த இறுதி கிரியைகளை செய்தவர் வந்து அந்தணர் வடிவம் தாங்கி வந்த விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான் அந்த இறுதி கிரியையின் போது தனது கையில் இருந்த ஒரு தடியினால் வந்து நில நிலத்துல வந்து ஏழு முறை குற்றி இருக்கிறார். அந்த குற்றின அந்த இடத்துல இருந்து உருவானதுதான் அந்த ஏழு கிணறு. அந்த கிணறு வந்து எப்பயுமே சுடு தண்ணி வந்து கொண்டே இருக்கும், இயற்கையாகவே வந்து கொண்டிருக்கிறதான் அந்த கிணத்துண்ட அந்த இடத்திட ஒரு சிறப்பு. அந்த இடத்தை தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. ஒவ்வொரு கிணத்துலையும் வந்து வெவ்வேறுபட்ட என்ன சொல்ற வெப்பநிலையில வந்து நீர் காணப்படும். இது இந்த இடம் வந்து சுற்றுலா பயணிகளை நன்கு கவர்ந்த ஒரு இடமாக காணப்படுகின்றது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இங்க வந்து பெரும்பான்மையினருடைய ஆதிக்கம் அதிகமாக காணப்படுகின்றது. அடுத்து வர்ற வீடியோல அதை பார்ப்பீங்க. பெரும்பான்மையினர் இன்றைக்குள்ள தமிழ் மொழி மறுக்கப்பட்ட, அதாவது பதாகைகளாகட்டும் நுழைவுச் சீட்டுகளாகட்டும் அங்க வந்து தமிழ தமிழ் மொழி மறுக்கப்பட்டிருப்பதையும் ஆலயங்கள் எந்தவித பராமரிப்புகளும் இன்றி காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பெரும்பான்மையினர்களுடைய விகாரைகள் இருக்கின்ற அளவுக்கு கூட தமிழர்களுடைய ஆலயங்கள் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் இருப்பதை நாம் அறியலாம். எனவே தமிழர்களாகிய நாம் நமது பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிவன் ஆலயம். ஆனால் அது எந்த ஒரு ஆலயத்துக்குரிய அம்சங்களும் இல்லாமல் காணப்படுகின்றது அவதானிக்கலாம். ஆகவே தமிழர்களாகிய நாம் எமது உரிமைகளை யாருக்காகவும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை இனிமே எனது சேனலில் வந்து பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் இலங்கைக்கு வர்றதா இருந்தால் கண்டிப்பாக திருகோணமலைக்கு வந்து எங்களோட ஊரையும் பார்த்துட்டு போங்க.